டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். சிறியதொரு இடைவெளியின் பின்னர் மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியிலே நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மலர்ந்திருக்கும் ஆங்கில புத்தாண்டு நேயர்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமான சிறப்பான ஒரு வாழ்க்கையை வழங்க வேண்டும் என என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய எனது கதைக்குள் நுழையலாம் என எண்ணுகின்றேன். ஒரு நடுத்தர வயது மனிதர் ஒரு பிரபல்யமான தொலைக்காட்சி ஒன்றிலே குறிப்பிட்ட நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கு பெற்று வந்தார். அந்த தொலைக்காட்சி அந்த நபரின் நிகழ்ச்சியை தவறாமல் நாள்தோறும் ஒளிபரப்பு செய்து வருவது வழக்கம். ஆனாலும் கூட அந்த நிகழ்ச்சியை எத்தனை தூரம் நேயர்கள் கண்டுகளிக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் அந்த நிகழ்ச்சியை செய்து வரும் நபருக்கு இருந்து கொண்டே இருந்தது. ஏனென்று சொன்னால் அவர் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுவதற்காக மிக கடுமையாக வேலை செய்ய வேண்டியிருந்தது. பல புத்தகங்களை வாசித்து பல தேடல்களை மேற்கொண்டுதான் அவர் அந்த நிகழ்ச்சியை செய்து வந்தார். இருந்தாலும் அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்பொழுது இந்த சமூக வலைத்தளங்களாலும் இணையதளங்களாலும் சூழப்பட்டுள்ள இன்றைய காலத்திலே நேயர்கள் எத்தனை தூரம் அந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கிறார்கள் என்ற சந்தேகம் அவருக்கு இருந்து கொண்டே வந்தது. இவ்வாறு இருக்கையிலே அவருக்கு ஒரு சிறிய சுகவீனம் ஏற்பட்டு சிறிது காலம் அந்த நிகழ்ச்சியை அவரால் செய்ய முடியவில்லை. அந்த காலத்திலே சிறிது காலம் அந்த நிகழ்ச்சியை அவரால் செய்ய முடியாத அந்த காலத்திலே அவரது பள்ளி தோழர்கள், இப்போ தற்பொழுது அது சாதாரணமான ஒரு விஷயம், ரீயூனியன் என்று சொல்லி பள்ளியில் கல்வி கற்றவர்கள் எல்லோரும் சந்தித்து கதைப்பது தற்போது ஒரு சாதாரணமான விஷயம். அவரது பள்ளி தோழர்களுடனான ஒரு சந்திப்பு ஒரு நாள் இடம்பெற்றது. அந்த சந்திப்பு வேறு பல்வேறு விடயங்களை கொண்டதாக இருந்த போதும் அவரது பள்ளி தோழர்களில் பலர், இப்பொழுது அவர்களும் நடுத்தர வயதை தாண்டிய மனிதர்கள், இவரது நிகழ்ச்சி பற்றி இவரிடம் விசாரித்தார்கள். சிலர் அதை நகைச்சுவையாக கூறினார்கள். சிலர் ஏன் அந்த நிகழ்ச்சி இப்பொழுது சிறிது காலம் நடைபெறுவதில்லை என்று அக்கறையுடன் விசாரித்தார்கள். அவ்வாறாக பலர் அந்த நிகழ்ச்சி பற்றி இவரிடம் விசாரித்தார்கள். அந்த சந்திப்பு நிறைவு பெற்று ஒரு இரண்டு நாட்களின் பின்னர் அவர் ஒரு மிகப்பெரிய பேருந்து பயணத்தை செய்ய வேண்டியிருந்தது. பேருந்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் இந்த சிந்தனை அவருக்கு அந்த நிகழ்ச்சியை நோக்கி சென்றது. நான் என்னுடைய நிகழ்ச்சியை நேயர்கள் கண்டு களிக்கிறார்களா என்று ஒரு சந்தேகத்திலே இருந்தேன். ஆனால் நீண்ட காலத்தின் பின்னர் என்னுடைய பள்ளி நண்பர்களை சந்தித்த பொழுது அவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில், சிலர் நேர்போக்கான வகையில், சிலர் ஒரு நகைச்சுவையாக என்னுடைய நிகழ்ச்சியை பற்றி கேட்டிருக்கிறார்கள். அவ்வாறாயின் அதன் அர்த்தம் அவர்கள் எல்லோருமே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே நானாக முடிவெடுத்து, நேயர்கள் என்னுடைய நிகழ்ச்சியை பார்க்கிறார்களா இல்லையா என்று நானாக முடிவெடுத்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதை குறைக்காமல் தொடர்ந்தும் நான் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற வேண்டும் என்ற முடிவுடன் அவர் அந்த பேருந்து பயணத்தை நிறைவு செய்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நல்லதொரு முயற்சியை நாங்கள் செய்கின்ற பொழுது அதை எத்தனை தூரம் மற்றவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுவது இயல்பானதே. ஆனாலும் நம்பிக்கையுடன் நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும், நல்ல முயற்சியை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வோமாக இருந்தால் நிச்சயம் அது மற்றவர்களால் அவதானிக்கப்படும், அதிலிருந்து அவர்களும் பயன்பெறுவார்கள் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.